மட்டக்களப்பு மண்டூரை பிறப்பிடமாகவும் இருதயபுரத்தை வதிவிடமாகவும் தற்போது பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த காசிநாதன் சாமித்தம்பி அவர்கள் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் இறைப்பதமடைந்தார். அன்னார் மண்டூரைச் சேர்ந்த காலம் சென்ற காசிநாதன் செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், சுன்னாகத்தைச் சேர்ந்த காலம் சென்ற செல்லத்துரை கனகம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், சத்தியவதி அவர்களின் அன்பு கணவரும், சுந்தரேஸ்வரி, மங்களேஸ்வரி, சுபாசினி, சங்கர், பிரசாந்தன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சுந்தரலிங்கம், திருச்செல்வம், பிரதா, மயூரிகா, காலம் சென்ற கிருஷ்ணராஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்றவர்களான தெய்வானை, பூபாலப்பிள்ளை, கண்ணகை மணி மற்றும் சிவநேசம், காலம் சென்ற சிவராசா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சன்யா வினோத்ரன், ஜஹானா சுதாகர், நிகேதன், அஸ்வின், ஷோரா, ரித்திகா, ஷௌமியா சிந்து, லக்ஷன், சஞ்சய், லக்ஷ்மிதா, ஷாபிகா, சஜன், சஜீரா ஆகியோரின் அன்பு பேரனும், லியம், ஜஹாரா, மீலா, மாஹித் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.